பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு ஒன்று ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ராஜாவாகிய சாலமுன் சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிருந்தான் அவனுக்கு இருந்த பிரபுக்கள் சாதுக்கின் குமாரனாகிய அசரியா பிரதான மந்திரியாயிருந்தான் சீசாயின் குமாரனாகிய எலிகோரேப்பும் அஹியாவும் சம்பிரதிகளாயிருந்தார்கள் அகிலுதீன் குமாரன் யோசபாத் மந்திரியாயிருந்தான் யோய்தாவின் குமாரன் பெனயா படைத்தலைவனும் சாதோக்கும் அபியத்தாரும் ஆசாரியர்களுமாயிருந்தார்கள் நாத்தானின் குமாரன் அசரியா மணியக்காரரின் தலைவனாயிருந்தான் நாத்தானின் குமாரன் சாபூத் ராஜாவின் பிரதானியும் இஷ்டனுமாயிருந்தான் அகீஷார் அரமனை விசாரிப்புக்காரனும் அப்தாவின் குமாரன் அதோனிராம் பகுதி விசாரிப்புக்காரனுமாயிருந்தான் ராஜாவுக்கும் அவன் அரமனைக்கும் வேண்டிய உணவுப் பொருட்களை சேகரிக்கிற பனிரெண்டு மணியக்காரர் சாலமோனுக்கு இஸ்ரேவில் தேசமெங்கும் வைக்கப்பட்டிருந்தார்கள் அவர்கள் மாதத்துக்கு ஒவ்வொருவராக வருஷம் முழுவதும் பராமரித்து வந்தார்கள் அவர்கள் நாமங்களாமன ஊரின் குமாரன் இவன் எப்பிராயும் மலை தேசத்தில் இருந்தான் தேக்கேரின் குமாரன் இவன் மாக்காட்சிலும் சல்பீமிலும் பெட்சிமீசிலும் ஏலோன் பெத்தானிலும் இருந்தான் ஏசேதின் குமாரன் இவன் அருபோத்தில் இருந்தான் சோகோவும் எப்பேர் சீமையனைத்தும் இவன் விசாரிப்பில் இருந்தது அபினதாபின் குமாரன் இவன் தூரின் நாட்டுப்புறமனைத்திற்கும் விசாரிப்புக்காரனாயிருந்தான் சாலமோனின் குமார்த்தியாகிய தாபாத் இவனுக்கு மனைவியாயிருந்தாள் அகிலூதின் குமாரனாகிய பானா இவன் விசாரிப்பில் தானாகும் மிகிதோவும் சர்த்தனாவுக்குப் பக்கமாகவும் எய்ஸ்ரேலுக்கு கீழாகவும் பெட்சையான் தொடங்கி ஆபேல் மெக்கொல்லா மற்றும் எக்மொயாமுக்கு அப்புறத்து மட்டும் இருக்கிற பெட்சையான் அனைத்தும் இருந்தது கேபீரின் குமாரன் இவன் உள்ள ராமோத்தில் இருந்தான் உள்ள மனாசேயின் குமாரனாகிய யாவீரின் கிராமங்களும் மதில்களும் உள்ள பாசாம் தேசத்தினுடைய அறுபது பெரிய பட்டணங்களில் உள்ள அர்கோப் சீமையும் இவன் விசாரிப்பில் இருந்தது இட்டுவின் குமாரன் அகினதாப் இவன் மக்னாயிமில் இருந்தான் அஹிமாஸ் இவன் நப்தெலியில் இருந்தான் இவன் சாலமோனுக்கு இருந்த ஒரு குமாரத்தியாகிய பஸ்மாத் என்பவளை விவாகம் பண்ணினான் ஊசாயின் குமாரன் பானா இவன் ஆசேரிலும் ஆலோத்திலும் இருந்தான் பருவாவின் குமாரன் யோசபாத் இவன் இசாக்கரில் இருந்தான் ஏலாவின் குமாரன் சீமேஜி இவன் பென்யமீனில் இருந்தான் ஊரியின் குமாரன் கேபேர் இவன் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கும் பாசானின் ராஜாவாகிய ஓகுக்கும் இருந்த தேசமாகிய கீலேயா தேசத்தில் இருந்தான் இவன் மாத்திரம் அத்தேசத்தில் அதிபதியாயிருந்தான் யூதாவும் இஸ்ரவேலும் கடற்கரை மணலத்தனைய ஏராளமாயிருந்து புசித்துக் குடித்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள் நதி தொடங்கி பெலிஸ்தர் தேச வழியா எகிப்தின் எல்லை மட்டும் இருக்கிற சகல ராஜ்யங்களையும் சாலமூன் ஆண்டு கொண்டிருந்தான் அவர்கள் சாலமூனுக்கு காணிக்கைகளை கொண்டு வந்து அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவனை சேவித்தார்கள் நாள் ஒன்றிற்கு சாலமுனுக்கு செல்லும் சாப்பாட்டு செலவு முப்பது மரக்கால் மெல்லியமாவும் அறுபது மரக்கால் மாவும் கலைமான்களையும் வெளிமான்களையும் வரையாடுகளையும் கொளுமையான பறவைகளையும் தவிர கொழுக்கப்பட்ட பத்து மாடுகளும் மேய்ச்சலில் இருந்து வந்த இருபது மாடுகளும் நூறு ஆடுகளுமாம் நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற திப்சா முதற்கொண்டு ஆசா உள்ளவைகள் எல்லாவற்றையும் நதிக்கு உள்ள சகல ராஜாக்களையும் ஆண்டு வந்தான் அவனை சுற்றி எங்கும் சமாதானமாயிருந்தது சாலமோனுடைய நாளெல்லாம் தான் துவக்கி பெயர் சபா மற்றும் யூதாவும் இஸ்ரவேலும் அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் தங்கள் மரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்கள் சாலமோனுக்கு நாலாயிரம் இரத குதிரையாளங்களும் பன்னிராயிரம் குதிரை வீரரும் இருந்தார்கள் மேற்சொல்லிய மணியக்காரரில் ஒவ்வொருவரும் தன் தன் மாதத்திலே சாலமோன் ராஜாவுக்கும் ராஜாவின் பந்திக்கு வரும் யாவருக்கும் வேண்டியவைகளை ஒரு குறைவுமின்றி பராமரித்து குதிரைகளுக்கும் ஒட்டகங்களுக்கும் வேண்டிய வார்கோதுமையையும் வைக்கோலையும் அவரவர் தங்களுக்கு இடப்பட்ட கட்டளையின்படி அவைகள் இருக்கும் ஸ்தலத்திற்கு கொண்டு வருவார்கள் தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் பக்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தார் சகல கிழக்கத்திய புத்திரரின் ஞானத்தையும் எகிப்தியரின் சகல ஞானத்தையும் பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் சிறந்ததாயிருந்தது அவன் எஸ்ராகியனாகிய ஏத்தானிலும் ஏமான் கல்கோல் தர்தா என்னும் மாக்கோலின் குமாரரிலும் மற்ற எல்லா மனுஷரிலும் ஞானமானாயிருந்தான் சுற்றிலும் இருந்த சகல ஜனங்களிலும் அவன் கீர்த்தி பிரபலமாயிருந்தது அவன் மூவாயிரம் நீதிமொழிகளை சொன்னான் அவனுடைய பாட்டுகள் ஆயிரத்து ஐந்து லீபனோனில் இருக்கிற கேதுரு மரங்கள் முதற்கொண்டு சுவரில் முளைக்கிற ஈசோப்பு பூண்டு வரைக்கும் உள்ள மர முதலிய தாவரங்களை குறித்தும் மிருகங்கள் பறவைகள் ஊரும் பிராணிகள் மச்சங்கள் ஆகிய இவைகளை குறித்தும் வாக்கியங்களை சொன்னான் சாலமோனின் ஞானத்தை குறித்து கேள்விப்பட்ட பூமியின் சகல ராஜாக்களிடத்திலும் இருந்து நானா ஜாதியான ஜனங்களும் அவனுடைய ஞானத்தை கேட்கிறதற்கு வந்தார்கள்